உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்தினம். savukku shankar அவர்கள் எல்லா வழக்கையும் ஜாமீன் வாங்கி 2 குண்டர் சட்டத்தையும் உடைச்சி நம்ம தமிழக அரசு திராவிட மாடல் அரசாங்கம் சாஷ்டாங்கமாக அப்படியே நீட்டி விட்டு விழுந்து நாங்கள் ரெண்டாவது குண்டாஸ் போட்டது தப்பு தான் அவங்களாவே அதை வாபஸ் வாங்கிக்கிட்டு சவுக்கு கிட்ட தோத்து போய் நிற்கிறாங்க. இப்போ சவுக்குக்கு எதிராக ஏதாவது செஞ்சாகணுமே, இவனை என்ன பண்ணாலும் அடக்க முடியலையே, இவனை அடித்து கையை உடைச்சு பார்த்துட்டோம், சிறையில் வச்சு சித்திரவதை பண்ணி பார்த்துட்டோம், தமிழகம் முழுக்க எல்லா இடத்துக்கும் அலைய விட்டு பார்த்துட்டோம், பெண் காவலர்களை மட்டுமே வச்சு அழைச்சிட்டு போய் அசிங்கப்படுத்தி பார்த்துட்டோம், இவ்வளவு செஞ்சோம், இந்த சவுக்குக்கான ஆதரவு வட்டங்கிறது குறையவே இல்லையே, இது இவனும் அடங்க மாட்டேங்கிறானே, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம எத்தை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி கடந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சவுக்குக்கு எதிராக இணைய கூலிப்படையை இறக்கி விட்டுருக்கு திமுக. இந்த இணைய கூலிப்படைகள் தங்களோட பணியை நேத்தே தொடங்கிட்டாங்க. இவங்க இன்னும் என்னென்னலாம் செய்வாங்க, செஞ்சு மறுபடியும் இவங்க சவுக்கு கிட்ட எப்படி அடி வாங்குவாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். எதுக்காக இந்த இணைய கூலிப்படை அப்படிங்கிறது இறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 200 ரூபா உடன்பிறப்புகளை நம்பி பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு திமுக வந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த 200 ரூபா திமுக உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் ஐடிவிங் ஆட்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு சுய சிந்தனை அப்படிங்கிறதும் கிடையாது, இன்னொருத்தன் சொன்னாலும் கூட புரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பிடிக்காதவனை தாம்மான்னு திட்டுறது தான், இல்லைன்னா ஆபாசமாக புகைப்படத்தை சித்தரித்து போடுவாங்க. இவ்வளோதான் இவங்களோட தகுதி, அவ்வளோதான் இவங்களோட தராதரம். இது வந்து பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தாது. வேணா அவனுக்குள்ளே கொண்டாடிட்டு இருக்கலாம், அவனை விட்டு வெளுவெளுன்னு வெளுத்தம் பார்த்தியான்னு நாலு கெட்ட வார்த்தை பேசுறத பெருமை நினைச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரிய பிறவிகள் தான் இந்த 200 ரூபா உடன்பிறப்புகள். இவனுங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, சவுக்கை வேற வகையில் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையதள கூலிப்படைகள் அப்படிங்கிறத இப்போ களமிறக்க போகிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இணையதள கூலிப்படைகள் அப்படிங்கிறதெல்லாம் திமுக கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிறது தெரியும். உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், நம்ம வாழ்வீச்சு, வேல்வீச்சு, செந்தில், இப்போ tamizha tamizha pandian தலைமையில் இந்த கேங் ஒன்று கிளம்பியிருக்கு. பார்க்கலாம், நிறைய சேனல் பேரே உங்களுக்கு சொல்கிறேன். இவங்கெல்லாம் இனிமேல் சவுக்குக்கு எதிராக பேசுவாங்க. அப்படியே ஒவ்வொரு சேனல் பேராக சொல்கிறேன் கேட்டுங்க. இப்போ tamizha tamizha pandian மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேரில் பேட்டி கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் அப்பப்போ கொஞ்சம் திமுகவுக்கு எதிராக பேசுகிற மாதிரியே பேசி நடுநிலை அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வச்சுட்டு திமுகவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு கூலிப்படை மாதிரி தான் இவர் செயல்படுறாரு, இணைய கூலிப்படை மாதிரி தான். இப்போ இந்த tamizha tamizha pandian எல்லா சேனல்லையும் போய் சவுக்கை பற்றி மட்டும்தான் பேசுவார். சவுக்கு வழக்குக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணி வெளில வந்தார். சவுக்கை பின்னாடியிலேருந்து இயக்கிறது பிஜேபி, சவுக்கை பின்னாடியிலேருந்து இயக்கிறது ஏடிஎம்கே, சவுக்கை பின்னாடியிலேருந்து இயக்கிறது ஆர்எஸ்எஸ் அப்படின்லாம் சொல்லி அங்கங்கே போய் வாமிட் எடுப்பார். இதுக்கு இந்த கமெண்ட்லேயே அவரை கழுவி ஊற்றுவாங்க, அது வேற விஷயம்.
இப்போ இந்த tamizhatamizhapandian விவகாரத்துக்கு நம்ம பின்னாடி வருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அறம் நாடுன்னு ஒரு சேனல், பேரலை அப்படின்னு ஒரு சேனல், நம்ம இந்த கரிகாலன் அந்த சேனல் ஒன்று, இந்த ட்ரைபு, தமிழ் மின்ட்டு, இந்த மாதிரி சேனல் எல்லாமே இனிமேல் தொடர்ச்சியாக சவுக்குக்கு எதிராக அவதூறு பரப்போம். நம்ம வாழ்வீச்சு வேல்வீச்சுலாம் சொல்லிக்கவே வேண்டியதில்லை, சும்மாவே ஆடுவார். இப்போ பேமெண்ட் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தோம்னா அனைவருக்கும் வணக்கம், இது செந்தில் வேல் வீச்சு அப்படின்னு சவுக்கை கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சுருவார். சவுக்குக்கு கொஞ்சம் நாம் ஏதாவது தடுப்பூசி இடுப்பூசி போட்டு நம்ம காப்பாற்றிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். savukku shankar கைது விவகாரம் என்ன, இது எல்லாம் அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு பெரிய அரசியல் அறிவுலாம் தேவையில்லை. ஒரு குண்டாஸ் போடப்படுது, மறுபடியும் ஒரு குண்டாசு ரத்தான உடனே திரும்ப போடப்படுது. தமிழக அரசு savukku shankar வழக்குக்காக 2 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. மக்களோட வரிப்பணம், உங்களோட காசு என்னோட காசும் சேர்ந்து தான் அதில் இருக்கு. ஒரு உப்புக்கு போறாத விஷயத்துக்கு ஒரு யூடியூபரை, ஒரு அரசியல் விமர்சகரை கைது செஞ்சு அவர் வெளியிலேயே வரக்கூடாதுங்கிறதுக்காக 2 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்கு. 27 வழக்குகள் தமிழகம் முழுக்க சவுக்கு போகாத டிஸ்ட்ரிக்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேனை போட்டு, அதுக்கு பாதுகாப்புக்கு 2 வேனை போட்டு, ஜீப்பை போட்டு காவல்துறையினரை அலகழிக்கிறது. அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே சீனு போயிடுவாங்க. இவனுக்கு வேற வேலை இல்லை, இவனுங்களை யார் நம்மளை போட்டு பாடா படுத்துறாங்க அப்படிங்கிற அளவுக்கு காவலர்களே மனவெறுத்து போற அளவுக்கு எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க. இப்ப சவுக்கு வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முகுல் ரோஹித்கியை வச்சு வாதாடுறாங்க. யாரு? இந்தியாவோட 12வது அட்டர்னி ஜெனரலா இருந்தவர். ஒரு ஹியரிங்க்கு அவர் வந்தாருன்னா பல லட்சம் ரூபாய் அவருக்கு சம்பளம் கொடுக்கணும். ஒரு நிமிஷம் கோர்ட்ல நின்னா 5 லட்சம் 6 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவர். அவரை வச்சு 6 வாய்தாவுக்கு மேல சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறாங்க. அவருக்கு இன்னைக்கு இன்னொரு வக்கீல், மூத்த வழக்கறிஞர் ஒருத்தர், அவங்களுக்கு சம்பளமாவே கோடிக்கணக்கான ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கும். சவுக்கு வழக்கை இழுத்து அடிச்சு எப்படியாவது சவுக்கு வேலையை முடிச்சு விடணும் அப்படின்னு பார்த்தாங்க. கடைசியில ஒன்றும் முடியல. ஏன்னா என்னதான் நீ கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாலும் ஏதாவது விஷயம் இருந்தா தாங்க வாதாட முடியும். ரெண்டாவது குண்டாஸ் போட்டது படுமுட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி முகுல் ரோஹித்கிட்டலாம் போனோம். கிராமத்துல படிக்காத நாட்டு வக்கீல் இருப்பாங்க, அவங்கள கேட்டா சொல்லிடுவாங்க இந்த கேஸ் நிக்காது, தூக்கி போடுங்க குப்பையில. அப்படி ஒரு கேவலமான எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர்லயே அவர் ஜாமீன்ல வெளிவந்து ஜாமீன்தாரு நிப்பாட்டியாச்சு அந்த கஞ்சா வழக்குக்கு. அதுல ரெண்டாவது குண்டாசுன்னா இது எப்படி ரோட்ல போறவன் சொல்லிடுவான் அந்த கேஸ் நிக்காது அப்படின்னு. சட்டக்கல்லூரியில முதலாம் ஆண்டு படிச்சிட்டு இருக்கான் பாருங்க, அந்த மாணவனை கூப்பிட்டு கேட்டா சொல்லிடுவான் அந்த கேஸ் நிக்காதுன்னு. இதுல முகுல் ரோஹித்க்கு வந்து வாதாடினா மட்டும் அப்படியே கிழிச்சிருவாரா? எதுக்கு மக்கள் பணத்தை 2 கோடி செலவு பண்றாங்க? இதெல்லாம் இந்த tamizhatamizhapandian மாதிரியான இணைய கொத்தடிமைகள், இணைய கூலிப்படைகள் பேச மாட்டாங்க. மாறா இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, சவுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணாரு இந்த வழக்குக்கு, நீ பாத்தியாப்பா? நாங்க சொல்லுவோம், நாங்க பார்த்தோம், முகுல் ரோஹித்க்கு வாதாடினாரு, இவ்வளவு காசு இல்லாம ஒரு வாதாட மாட்டாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப நம்ம பேசலாம். சவுக்குக்கு ஆதரவான வழக்கறிஞர்கள் எல்லாமே இந்த மாதிரி கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய வழக்கறிஞர்கள் கிடையாது, சாதாரண வழக்கறிஞர்கள் தான். அதுக்கு சவுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணார். சவுக்கு இவ்வளவு காசு ஏது சவுக்கு வந்து? சவுக்கு பாஜக கேட்குது. யாரு? நம்ம tamizhatamizhapandian.
இந்த தமிழா தமிழா பாண்டியனோட வரலாறு, ஈழ வரலாறு பேசுனதெல்லாம் நான் எடுத்தேன்னா நாரிடும். அது அந்த சப்ஜெக்டை பேசினாலே ரிப்போர்ட் ஆகுங்கிறதால அதை நம்ம பேச வேணாம். அச்சு விடு அப்படிங்கிற கதை தான் இவர். இப்போ சவுக்குக்கு எதிராக இவர் கிளம்பி இருக்காங்க. ஏற்கனவே இந்த சவுக்கு கைது செய்யப்பட்ட விவகாரத்திலே பார்த்தீங்கன்னா சவுக்குக்கு அத்தனை மனைவிகள், சவுக்குக்கு இத்தனை கோடிகள், சவுக்குக்கு சொந்த வீடு. இதுதான் ஒரு பத்திரிகையாளன் பேசுகிற வேலையா? தனி மனிதனுக்கு எதிராக பேசுறது தான் பத்திரிகையாளனோட வேலையா? இப்போ தமிழா தமிழா பாண்டிய இதை பேசலைன்னா நம்மளும் அவரை பற்றி பேசணும்னு அவசியம் கிடையாது. நீ போய் சும்மா இருக்கிற சவுக்குக்கு எதிராக ஏன் பேசுற? நீ ஒரு நல்ல பத்திரிகையாளன். அரசு என்ன செய்து அப்படிங்கிறத தானே முதல்ல பேசணும். அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை கண்டிக்கக்கூடியவன் தான். அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியோட தவறுகளை கண்டிக்கக்கூடியவன் தானே பத்திரிகையாளன். சவுக்கு அதிமுக ஆட்சியில அதிமுக எதிர்த்தானே பேசிக்கிட்டு இருந்தாரு, திமுக எதிர்த்தா பேசிக்கிட்டு இருந்தாரு, திமுக சப்போர்ட்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு சவுக்கு. திமுக தான் வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஆளும் தரப்பை எதிர்க்கக்கூடியவன் தான் உண்மையான பத்திரிகையாளன் அப்படிங்கிறதுல சவுக்கு கரெக்டா இருக்கார். இப்பயும் திமுக ஆட்சியை விட்டு இறங்கிடுச்சுன்னா சவுக்கு பேச போறாரா என்ன? அடுத்து எவன் ஆளுங்கட்சியா வராங்களோ அவங்க என்ன தப்பு பண்றாங்களோ அதான் பேச போறாங்க. ஆனா இந்த தமிழா தமிழா பாண்டியன் மாதிரியான ஆளுங்க பேமெண்ட்டை வாங்கிட்டு என்ன வேணாலும் பேசுவீங்க அப்படின்னா அதுல நான் இப்ப குறுக்க மறிச்சு பேச வேண்டிய சூழல் தான் வருது. எழுதி வச்சிங்க, ஒவ்வொருனா சொல்றேன். அறம் நாடு, பேரலை, நீர்த்திரை, தமிழ் கேள்வி, யூடியூப் புரூட்டஸ், இவங்க எல்லாமே திமுகவோட இணையதள கூலிப்படையா இதுக்கு மேல சவுக்கு மீது அவதூறு மட்டுமே பரப்புவாங்க. சவுக்குக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சா, சவுக்குக்கு எத்தனை கோடி செலவு பண்ணுச்சு, அடிச்சு விடுவாங்க. எதுக்குமே இவங்க கிட்ட ஆதாரம் இருக்காது. கேட்டா கேஸ் போடுன்றுவாங்க. ஏன்னா இங்க நாட்டில் இருக்கக்கூடியவனுக்கெல்லாம் வேற வழி பொழப்பே இல்லைல்ல. இவங்களை கேஸ் போட்டுட்டு இவங்களை பிடிச்சிக்கிட்டே அலையிறது. இருக்கிற கேஸே நீதிமன்றத்தில் லட்சக்கணக்கில் நிலுவையில் இருக்கு. இந்த மாதிரி ஒன்றைய நான் குரூப்பெல்லாம் கூப்பிட்டு நம்ம கேஸ் போட்டு இவங்க மேலே போடணுமா? ஏன் நீங்களாம் இவ்வளோ பேசுறீங்களே, ஏன் அவங்கெல்லாம் திமுக கைது செய்யலை? இதுல இருந்தே தெரியலையா நீங்களாம் கொத்தடிமைகள், இணையதள கூலிப்படைகள் அப்படின்னு. ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே சவுக்கு பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க கூடாது அப்படிங்கிறதால தான் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி நாம இதெல்லாம் பேச போறதில்லை. சவுக்கு மாதிரியான நபர்கள் எந்த ஆட்சியாக இருந்தாலும் ஒரு மாநிலத்துக்கு தேவை. ஏன்னா இங்கே பத்திரிகை தர்மம் அப்படிங்கிற பேர்ல எல்லாமே சொம்பாயிட்டானுங்க. இந்த தமிழா தமிழா பாண்டியன் பேசுறப்ப உண்மையான நடுநிலை பத்திரிகையாளர்கள் அப்படின்னா நக்கீரன் கோபால் மாதிரி இருக்கணும். உருட்டுனாம்பாரு ஒரு உருட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நக்கீரன் கோபால் தான் உண்மையான நடுநிலை பத்திரிகையாளரா. எனக்கு வாயால சிரிப்பு வரல, உங்களுக்கும் வாயால சிரிப்பு வராது, வேற ஏதாவது இல்லையா தான் சிரிப்பு வரும் இதை கேட்டா. நான் ஒரு ரொம்பலாம் வேண்டாம், நக்கீரன் கோபாலை பற்றி தமிழ்நாட்டுக்கே தெரியும், நாம பேச வேண்டாம். நீங்க நக்கீரன் பத்திரிகையில வந்த தேர்தல் கருத்து கணிப்புகளை மட்டும் எடுத்து பார்த்துங்க. அது எந்த தேர்தலாக வேணாலும் இருக்கலாம். 2009, 2006, 2001, 2011, 2014, 2016, 2019, 2021, இனிமே வரப்போகிற 2026 வரைக்கும் எடுத்துங்க.
எல்லா தேர்தல்லையும் திமுக ஜெயிக்கணும் மட்டும்தான் நக்கீரனோட கருத்து கணிப்புகள் இருக்கும். ஒரு தேர்தலில் கூட இருக்க அதிமுக ஜெயிக்கணும்னு இருக்கவே இருக்காது. 2014 ஜீரோவில் போச்சு திமுக. அப்ப 40க்கு 40 திமுக ஜெயிக்கணும்னு போட்ட மா மேதை நடுநிலை புலனாய்வு ஃபுல் டி இவர் தான், நக்கீரன் கோபால் தான். இவர் தான் நடுநிலையா தமிழா தமிழா பாண்டியனுக்கு தெரிகிறார் அப்படின்னா tamizhatamizhapandian அறிவாலய சொம்பா செயல்படுறார் அப்படிங்கிறத இதை விட பெருசா நம்ம விளக்க வேண்டியதே இல்லை. எத்தனை இணையதள கூலிப்படைகள் வந்தாலும் சரி, சவுக்கு மீது அவதூறு பரப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிறது தான். இப்போ சவுக்கு மேலே கஞ்சா கேஸ் போட்டாங்கல்ல, இந்த கஞ்சா கேஸ் வந்து இப்போ போடுறதுக்கான முயற்சி நடக்கல. இந்த மதன் ரவிச்சந்திரன் ஒருத்தன் சவுக்கு நிறுவனத்திலேருந்து வீடியோ ஃபுட்டேஜை நான் திருடிட்டேன், அப்படியே ஆதாரங்கள் ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு இவனா வாய்க்கு வந்து வளரணும். லியோ பேச தெரியாமல் உட்காந்துருக்கான், அப்படியே என்ன பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு உடனே அவன் கஞ்சா போட்டு பேசுறான்ட்டான். என்னைக்கு இந்த மதன் ரவிச்சந்திரன் கஞ்சாங்கிற வார்த்தையை எடுத்தானோ அன்னைக்கே சவுக்கு மேல கஞ்சா வழக்கு போடப்படுது அப்படிங்கிறது முடிவு பண்ணியாச்சு. அதுக்கு ஒரு தொடக்கமாக தான் அந்த மதனை வச்சு பேச விட்டுருக்காங்க. இப்போ மதன் இருக்கிற இடம் தெரியுதா? வருவான் ஒரு 3 மாசம் கழிச்சு எங்கேயாவது சிங்க ஆப்ரேஷன் எங்கேயாவது கக்கூசில் கேமரா வச்சு தூக்கிட்டு வருவான். மறுபடியும் அதையும் வெளுத்து தான் விட போறாங்க. இந்த மாதிரி கூலிப்படையா செயல்படக்கூடிய மதன் மாதிரியான நபர்கள் காலப்போக்கில் கால ஓட்டத்தில் காணா போயிடுவாங்க. அந்த இடத்துக்கு இப்ப தமிழா தமிழா பாண்டியனும் போறார். அதுதான் நடக்க போகுது, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி ஆளும் தரப்ப சமரசம் இல்லாமல் எதிர்க்கக்கூடிய சவுக்கு மாதிரியான நபர்கள் தொடர்ச்சியா களத்துல இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. என்ன மாதிரியான நபர்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த இணைய கூலிப்படைகளை அடையாளம் கண்டு புறந்தள்ளுங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.